ஹாய், எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
நீ தெரிய மாட்டியா?
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காட்டு சித்தாமூர் நம்ம நாடகம் வந்திருக்கிறோம். நாடகம் வந்த பிறகு கூட நமக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ரேட்டு சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கேட்டு நாற்பதாயிரம் கேட்டாங்க. நல்ல முறையில் நமக்கு அக்கா ஒப்பந்தம் பண்ணி கொடுத்தாங்க. நாடகம் ஆடி முடிச்ச பிறகு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. நாடகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாப்பா நாற்பதாயிரம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அந்த நாற்பதாயிரம் இல்லாமல் தனியாக ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் காசு விட எந்த காசு நமக்கு ரொம்ப பெரிய காசு?
ஐநூறுரூவா தான் முக்கியம்.
சூப்பர், அருமை. அதுபோல் எல்லா ஊர்லேயும் நம்ம நல்லா பேர் எடுக்கணும். ஒற்றுமையாக நம்ம நல்லா நம்ம ஒற்றுமையாக செயல்படணும். பொய்து விட வரைக்கும் நம்ம ஆடி நம்ம எல்லா ஊர்லேயும் பேர் எடுக்கிற மாதிரி நம்ம ஒத்துமையாக இருக்கிறதுனால தான் இந்த டீம் நம்மளுக்கு நல்லா செயல்படுது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக நிறைய பேர் பார்த்து இது மூலியமாக நமக்கு நாடகம் நிறைய கிடைக்கணும்னு நம்ம நம்புகிறோம். அதையால் எல்லாம் நம்ம ஒற்றுமையோடு இருந்து நம்ம நல்ல முறையில் பரணி நாடக மன்றத்தை மேன்மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகவும் நமக்கும் நல்ல பேர் எடுக்கணும். ஆரணி மாநகர் சிவாமு நாடக அமைப்பாளருக்கும் அக்காவுக்கும் நல்ல பேர் நம்ம எடுத்து கொடுக்கணும். நம்ம போகிற ஊர்லாம் நல்ல பேர் எடுத்தால் அமைப்பாளருக்கு ஒரு பேர் இல்லையா? அது மூலிமா நமக்கு ஒரு நாடகங்கள் நிறைய கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ நிச்சயமாக யூடியூப்பில் வரும். இது மூலிமா நமக்கு நாடகம் கிடைக்கும் நம்புவோம் கடவுளை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Super super super.